வேலும் மயிலும் சேவலும் துணை. இளநிற் குவட்டுமுலை எனத் தொடங்கும் கருவூர் திருப்புகழ். இத்திருப்புகழ் பாடலில் அருணகிரிநாதர் பெரும்பாலான பாடல்களில் குறிப்பிடுவதைப் போல பெண்களின் கவர்ச்சிமிகு தோற்றத்தை வர்ணித்து இத்தகைய மயக்கும் மாந்தர்பால் மயல் கொண்டு அழிந்து போகாமல் காத்தருள வேண்டும் முருகப்பெருமானே என்று வேண்டுகின்றார். பிற்பாதியின் பொருட்சிறப்பினை இப்போது பார்க்கலாம். நளினப் பதக்கழலும் ஒளிசெச்சைப் பொன்புயம் என் நயனத்தில் உற்று நடமிடும் வேலா. தாமரை போன்ற திருவடியில் உள்ள வீரக் கழலும் விளங்குகின்ற வெட்சி மாலை அணிந்த அழகிய திருப்புயங்களும் என் கண்களில் இடம்பெற்று விளங்க நடனம் செய்கின்ற வேலவனே. நரனுக்கு அமைத்த கொடி இரதச் சுதக் களவன் நரைபுட்ப நல்துழவன் மருகோனே. அர்ஜுனனுக்கு அனுமக்கொடி பறக்கும் தேரை ஓட்டிய வெண்ணெய் திருடனாகிய தேன் கொண்ட மலர்களையும் நல்ல துளசி மாலையும் அணிந்த திருமாலின் மருகனே. களபத் தனத்தி சுக சரசக் குறத்தி முகம் கமல அப்புயத்து வள்ளி மணவாளா. தாமரை போன்ற முகத்தையும் திருக்கரங்களையும் உடைய வள்ளியம்மையை ஆட்கொண்ட முருகப்பெருமானே, வள்ளியம்மையின் கணவனே. கடலை குவட்டு அவுணை ரணப்படுத்தி உயர் கருவை பதிக்குள் உறை பெருமாளே. சமுத்திரத்தையும் கிரௌஞ்ச மலையையும் சூரனையும் புண்படுத்தி அழித்து பேர் பெற்ற மேலான கருவூர் பதிக்குள் வீற்றிருக்கும் பெருமாளே என்று போற்றுகிறார். கருவூர் திருப்புகழ். இளநீர் கூவட்டு முலை அமுதத் தடத்தை கனி இரதக் கூடத்தை எனும் மரபோடே இருகை கடைத்து இடை துவளக் குழற்சரிய இதழ் சர்க்கரை பழமொடுறழூறல். இளநீர் கூவட்டு முலை அமுதத் தடத்தை கனி இரதக் கூடத்தை எனும் மரபோடே இருகை கடைத்து இடை துவளக் குழற்சரிய இதழ் சர்க்கரை பழமடுறழூறல். முளரிப்பூ ஒத்த முக முகம் வைத்தருத்தி நல முதிரத் துவர்ப்ப அல்குல் மிசை மூழ்கி. முளரிப்பூ ஒத்த முக முகம் வைத்தருத்தி நல முதிரத் துவர்ப்ப அல்குல் மிசை மூழ்கி. மொழிதத்தை ஒப்பகடை விழிகட்சி வப்பமளி முழுகிச் சூகிக்கும் வினை அற ஆளாய். மொழிதத்தை ஒப்பகடை விழிகட்சி வப்பமளி முழுகிச் சூகிக்கும் வினை அற ஆளாய். நளினப்பதக்கழலும் ஒளிசெச்சை பொற்புயம நயனத்தில் உற்ற நடமிடும் வேலா. நரனுக்கமைத்த கொடி இரதச் சூதக்களவ நரைபுட்ப நற்றுளவன் மருகோனே. நளினப்பதக்கழலும் ஒளிசெச்சை பொற்புயம நயனத்தில் உற்று நடமிடும் வேலா. நரனுக்கமைத்த கொடி இரதச் சூதக்களவ நரைபுட்ப நற்றுளவன் மருகோனே.
களபத்தனத்திசுக சரசக் குறத்திமுக கமலப் புயத்து வள்ளி மணவாளா. களபத்தனத்திசுக சரசக் குறத்திமுக கமலப் புயத்து வள்ளி மணவாளா. கடலைக் குவட்ட உனை இரணப்படுத்தி உயர் கருவை பதிக்குள் உறை பெருமாளே. கடலைக் குவட்ட உனை இரணப்படத்தியுயர் கருவை பதிக்குள் உறை பெருமாளே. கருவை பதிக்குள் உறை பெருமாளே. கருவை பதிக்குள் உறை பெருமாளே. பெருமாளே.